அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி நம்ம எல்லாருக்குமே ஒரு எதிர்ப்பாக இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிட் நைன்டீன் கொரோனா வைரஸ் தொற்று, இது பெருமளவு மக்கள் வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. இது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சது தான். இந்த சமயங்களில் பெரியவர்களாகிய பெற்றோர்களாகிய நாம் நம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது, தீபாவளி பட்டாசு குழந்தைகள் வெடிக்கும் பொழுது தயவு செய்து ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணணும்னு சொல்லிடுங்க. அதுபோல் பட்டாசு வெடிக்கிற சமயங்களில் ஒரு வாளியில் ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து வச்சுட்டு பெரிய ஊதுபத்தி குழந்தைங்கிட்ட கொடுங்க. பட்டாசு கொஞ்சம் தள்ளி தூரமாக வைக்க சொல்லுங்கள். யாருக்கும் பாதிப்பு இல்லாத மாதிரி பாருங்கள். அருகில் கூரைகள் இருக்கிற பகுதிகளில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள். பட்டாசு வெடிப்பதற்கு முன்பாகவும் பின்பாகவும் கைகளை சுத்தம் பண்ண சொல்லுங்கள். பட்டாசு வெடித்ததற்கு பின்பு கைகளை சோப்பு போட்டு கழுவ சொல்லுங்கள். பிறகு சாப்பாடு சாப்பிட சொல்லுங்கள். இனிப்பு பலகாரங்கள் எல்லாமே சாப்பிட சொல்லுங்கள். அதுபோல் பட்டாசு வெடிப்பதற்கு முன்பாகவும் பின்னரும் கைகளையும் கால்களையும் சோப்பு போட்டு கழுவணும். எக்காரணத்தை கொண்டும் மாஸ்க் போட்டுட்டு இருக்கணும். ஏன்னா நமக்கான அவேர்னஸ் அதுதான். மாஸ்க் போட்டு தான் குழந்தைகள் எல்லாமே செய்யணும். பெற்றோர்களை நாம தான் திரும்ப திரும்ப வலியுறுத்தணும். இது மட்டும் இல்லாமல் இந்த பண்டிகை அப்படின்றது இந்து மதம் மட்டும் இல்லை, கிறிஸ்தவ மதத்தினரும் இஸ்லாமிய மதத்தினரும் அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையுடன் கொண்டாடக்கூடிய ஒரு சமத்துவ திருவிழாவாக தான் நம்ம தீபாவளியை பள்ளிகளிலும் கூட செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சமயங்கள் நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய பாடம் அப்படின்றது பெரியவங்களாகி நம்ம செய்யக்கூடியது பகிர்ந்து உண்டல் அப்படின்ற முறையை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். இது குழந்தைகள் இன்று மட்டும் இல்லை, அவர்கள் பெரியவர்களானால் கூட இந்த பழக்க வழக்கங்களை செய்யணும். அதனால் சமத்துவ தீபாவளி அப்படின்ற ஒரு எண்ணங்களை குழந்தைகளோட மனதில் நம்ம பதிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக பெற்றோர்களாகிய நீங்களும் குழந்தைகளை குழந்தைகளும் முகக்கவசம் அணிந்தும் மாஸ்க் நிச்சயமாக அணிஞ்சிருக்கணும். மாஸ்க் போட்டுட்டு பட்டாசு வெடிக்க சொல்லுங்கள், ஹேண்ட் வாஷ் பண்ண சொல்லுங்கள், விபத்தில்லா தீபாவளியை அழகாக செலிப்ரேட் பண்ண சொல்லுங்கள். Happy Deepavali to all. Thank you.